Disclaimer. This video is made for entertainment purpose only, it doesn't mean to hurt anyone, and don't take it seriously.
வணக்கம் மக்களே, அன்பை உருத்தாக்கி பண்புடன் பயணிக்கும் அனைத்து இனிய உறவுகளுக்கும் அன்பான வணக்கம். நினைவுகள் பல கோடி, நிரந்தரம் ஒரு நொடி. நம்மளுடைய வாழ்க்கை என்றுமே நிரந்தரம் ஒரு நொடி தான். அந்த ஒரு நொடியில நம்மளுடைய வாழ்க்கை எப்படி திசை மாறினாலும், எந்த கோணத்தில் திசை மாறினாலும் எதிர்கொண்டு தன்னம்பிக்கையுடன் வாழ்வதே உண்மையான வாழ்க்கை. போராட்டங்கள் நிறைந்த நமது வாழ்வுல என்றாவது ஒரு நாள் வெல்வோம் அப்படின்னு காத்துட்டு இருக்கோம். கண்டிப்பாக வெல்வோம். நாம இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறத யோசிச்சு நாம இந்த உலகத்துல தேடக்கூடிய பணங்கள், புகழ், அந்தஸ்து இதையும் தாண்டி இறப்பு ஒரு என்கின்ற ஒரு விஷயம் நமது வாழ்வுல இருக்கு அப்படிங்கிறத மறந்துடாதீங்க. கண்டிப்பா நாம இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் அப்படிங்கிறதுனால இந்த உலகத்துல வாழ்ற வரைக்கும் அன்பை சம்பாதித்து, பண்பை சம்பாதித்து, நேசத்தை சம்பாதித்து இந்த உலகை வென்றுட்டு நல்லபடியாக போய் சேர்வோம் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை தொடங்கலாம். இன்னைக்கான நிகழ்வு யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சோனியா பிருத்திவிராஜ் அப்படிங்கிற ஒரு இருபத்தி ரெண்டு வயது ஒரு பெண்ணுடைய ஆன்மாவை தான் சந்திக்க போறோம். அழகாக படித்துக் கொண்டிருந்த அந்த பெண், நன்றாக படித்துக் கொண்டிருந்த அந்த பெண், கல்லூரி படிப்பை தொடர்ந்து கொண்டிருந்த அந்த பெண் திடீரென்று தன்னுடைய இறப்பை தேடிக்கிறாங்க. திடீரென்று அவங்க தற்கொலை அப்படிங்கிற எண்ணம் மன அழுத்தத்துக்கு காரணமாக எடுக்கிறாங்க. எதற்காக இந்த முடிவை எடுத்தாங்க அப்படின்னு தெரியாம அவங்க குடும்பத்தார் இன்றைக்கு வரைக்கும் குழம்பிட்டு இருக்காங்க. சின்ன பெண், கன்னிப்பெண் ஆத்மா அப்படிங்கிறதுனால அவங்க குடும்பத்தை தொடர்ந்து துன்புறுத்துவதாகவும் அவங்க குடும்பத்தை தொடர்ந்து சுற்றி வருவதாகவும் எதற்காக என்ன காரணத்துக்காகன்னு தெரியாம அவங்க குடும்பத்தார் ரொம்ப நில குலைஞ்சு போய் இருக்காங்க. இந்த நிகழ்வுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இது முழுக்க முழுக்க உண்மை, இது நம்பிக்கைக்குரிய விஷயம், அனைவராலும் நம்பப்பட வேண்டும், யாரையும் எந்த இடத்திலையும் கட்டாயப்படுத்தல. இது யார் மீதும் மூட நம்பிக்கை திணிக்கும் நிகழ்வு அல்ல, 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 தன்னம்பிக்கை விதைக்கும் நிகழ்வுன்னு சொல்லி இந்த சோனியா பிருத்திவிராஜ் அவர்களுடைய நினைவு பார்ப்போம். வாங்க மக்களே. ஹாய், வணக்கம் சோனியா பிருத்திவிராஜ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? ஹாய், வணக்கம் சோனியா பிருத்திவிராஜ், உங்களுடைய ஆன்மா இருக்கா? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு சோனியா பிருத்திவிராஜ்? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு சோனியா பிருத்திவிராஜ்? உங்களுடைய ஆன்மா எங்க இருக்கு சோனியா பிருத்திவி? உங்களுடைய இறப்புக்கு காரணம் என்ன சோனியா பிருத்திவிராஜ்? உங்களுடைய இறப்புக்கு காரணம் என்ன சோனியா பிருத்திவிராஜ்? நீங்க இந்த முடிவை எடுக்க காரணம் என்ன சோனியா பிருத்திவிராஜ்? உங்களுடைய பெற்றோர்களுடன் நீங்கள் வந்து நண்பராகத்தான் பழகிருக்கீங்க. உங்க பெற்றவங்ககிட்டையும் சரி, உங்களுடைய தங்ககிட்டையும் சரி, ஒரு தோழியாகத்தான்.
உங்களுடைய பெற்றோர்கிட்டையும் உங்க தங்ககிட்டையும் ஏன் மறைச்சீங்க? இந்த மாதிரி ஒரு விஷயத்த ஏன் மறைச்சீங்க? அவங்க கிட்ட சொல்லியிருந்தா சொல்யூஷன் கிடைச்சிருக்கும்ல. உங்களுடன் தோழியாக பழகிய உங்களுடைய தங்க கிட்ட கூட நீங்க இதை பகிர்ந்துக்கலையே, என்ன காரணம்? இல்ல உங்க நண்பர்கள்கிட்ட இதை நீங்க பகிர்ந்துக்கல. பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி யோசிக்காமல் எடுக்கக்கூடிய இந்த முடிவால ரொம்ப துன்பமும் ரொம்ப வலியும் ஏற்படுது அப்படிங்கிறது ஏன் மறந்துடுறீங்க? வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைகளுக்கு கண்டிப்பா தீர்வு, வாழ்க்கையில வரக்கூடிய பிரச்சனைக்கு கண்டிப்பாக தீர்வு உண்டு. அந்த தீர்வத்தையே யோசிக்காம இந்த மாதிரி முடிவை எடுக்கிறீங்க. கண்டிப்பா இந்த பிரச்சனையெல்லாம் காலப்போக்கில் மாறக்கூடிய பிரச்சனை. எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் எவ்வளவு பெரிய அவமானமா இருந்தாலும் காலப்போக்கில் மறையக்கூடிய விஷயங்கள், மறைஞ்சு போ கடந்து போகக்கூடிய விஷயங்கள். அதுக்காக நம்மளுடைய உயிரை பணைய வைக்கலாமா? இப்ப கஷ்டமா தான் இருக்கும், இப்ப அந்த வலி இருக்கும், இந்த அவமானங்கள் இருக்கும். ஆனா அதையும் கடந்து போற சக்தி நமக்கு இருக்கு அப்படிங்கறது ஏன் எல்லாரும் மறந்துடணும்? கண்டிப்பா எவ்வளவு பெரிய வலி. இப்போ ஆன்மா உலகில எங்க இருக்கு? இப்போ ஆத்மா உலகம் உங்களுக்கு எப்படி இருக்கு? இப்போ உங்களுக்கு ஆத்மா உலகம் எப்படி இருக்கு? உங்களுக்கு ஆத்மா உலகம் எப்படி இருக்கு? உங்களுக்கு இப்போ ஆத்மா உலகம் எப்படி இருக்கு? நீங்க உங்களுடைய பெற்றோரை தொடர்ந்து துன்புறுத்த காரணம் என்ன? உங்கள் குடும்பத்தாரை உங்கள் ஆத்மா சுற்றி வர காரணம் என்ன? இரவில் அவங்களுக்கு காட்சி கொடுப்பதும் அவங்களை துன்புறுத்துவதும் அவங்களை துன்புறுத்த காரணம் என்ன? உங்கள் இறப்புக்கும் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? உங்களை இழந்து வாடும் அவங்களை ஏன் தொடர்ந்து நீங்க துன்புறுத்துறீங்க? அவங்களுக்கு ஏன் காட்சி கொடுத்து பயமுறுத்துறீங்க? அவங்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? உங்க குடும்பத்தார் கேட்கிற முக்கியமான கேள்வி இது. அவங்களை ஏன் கஷ்டப்படுத்துறீங்க? அவங்களை ஏன் துன்புறுத்துறீங்க?
இறப்பு எல்லா மனிதருக்கும் வரக்கூடிய ஒன்றுதான். ஆனால் அது வயதும் பக்குவமும் தன்னுடைய வாழ்நிலையை பொறுத்து. உங்கள் வயதுல இவ்வளவு மன அழுத்தம் தேவையா? உங்களை ராணி போல் பார்த்துக்கிட்ட உங்க பெற்றோர்கள் இப்போ ஆத்மோலகத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை சந்தித்தீர்களா? ஆத்மோலகத்தில் உங்களுடைய குலதெய்வத்தை சந்தித்தீர்களா? ஆத்மோலகத்தில் உங்கள் குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுத்ததா? சோனியா, ஆத்மோலகத்தில் உங்களுடைய குலதெய்வம் உங்களுக்கு காட்சி கொடுத்ததா? ஆத்மோலகத்தில் ஆத்மோலகத்தில் ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யும் ஆண்களுக்கு என்ன மாதிரி தண்டனைகள் கொடுக்கப்படுது? ஆத்மோலகத்தில் ஒரு பெண்ணுக்கு துரோகம் செய்யும் ஆண்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கப்படுது? ஆண்களுக்கு துரோகம் செய்யும் பெண்களுக்கு எந்த மாதிரி தண்டனை கொடுக்கப்படுது? ஆண் பிள்ளைகளை கஷ்டப்படுத்தி துரோகம் செய்து அவர்கள் மனதை புண்படுத்தும் ஆத்ம உலகத்தில் பாவக்கணக்கை நிர்ணயிக்கக்கூடிய கடவுள் யார்? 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 ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய யுத்தங்கள் ஆத்ம உலகத்தில் இருக்கக்கூடிய கழுகு யாரை துன்புறுத்தும்? யாரை தேடி வரும்? ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி இறப்பில் இறந்த ஆன்மாவை தேடி கழுகு வரும்? ஆத்ம உலகத்தில் எந்த மாதிரி தவறு செய்தவர்களை தேடி கழுகு வரும்?
நாம் இறந்த உடனே நம்மளை அழைத்து செல்வதற்கு எந்த மாதிரி ஆட்கள் வருவாங்க? நாம் உங்களை இந்த நிலைக்கு ஆளாக்கியவர்களுக்கு நீங்க ஆத்மாவா இருந்து தண்டனை கொடுக்க முடியுமா? நீங்க இந்த நிலைக்கு வந்ததற்கு காரணமா இருந்தவர்களுக்கு எப்ப தண்டனை கிடைக்கும்? அவர்கள் தண்டனை கிடைக்காமல் நிம்மதியாக இருக்க காரணம் தண்டனை ஏன் தண்டனை கிடைக்க மாட்டேங்குது? பெண் பிள்ளைகளோட இறப்புக்கு காரணமானவர்களுக்கு தண்டனை கிடைக்காமல் போக காரணம் என்ன? தண்டனை கிடைக்காமல் போக காரணம் என்ன? பெண் பிள்ளைகளின் ஓகே, உங்க குடும்பத்தாருக்கு நிம்மதி கொடுப்பீங்களா? இனிமேட்டு உங்க குடும்பத்தாருக்கு காட்சி கொடுக்காமல் உங்க குடும்பத்தாரை இளைப்பாற இளைப்பாறவும் நிம்மதி பெறவும் துணை இருப்பீங்களா? உங்க குடும்பத்தாருக்கு நீங்க தொந்தரவு கொடுக்காமல் அவங்க நிம்மதி பெறுவதற்கும் இளைப்பாறுவதற்கும் துணையா இருப்பீங்களா இனிமேட்டு அப்படிங்கிற வாக்குறுதியை கொடுத்து எங்களிடமிருந்து நீங்க விடைபெறலாம். இந்த வாக்குறுதியை கொடுத்துட்டு நீங்க எங்களை கண்டிப்பாக உங்களுடைய ஆத்மா இளைப்பாறட்டும், நிம்மதி பெறட்டும். நாங்களும் இறைவனை வேண்டிக்கிறோம். நன்றிகள் கூறி விடைபெறுகிறோம். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்வுல சந்திப்போம் மக்களை. பெண் பிள்ளைகளும் சரி ஆண் பிள்ளைகளும் சரி மன அழுத்தத்துக்கு உள்ளாகி உங்களுடைய முடிவை தவறான முடிவுக்கு கொண்டு போகாதீங்க. எல்லா எல்லா பிரச்சனைகளுக்கும் தீர்வுண்டு, எல்லா பிரச்சனைகளுக்கும் மருந்துண்டு. உடம்புல ஏற்படக்கூடிய நோய்களுக்கு மருந்து இருக்கும் பொழுது மனதில் ஏற்படக்கூடிய நோய்களுக்கும் மருந்து உண்டு. அது உங்ககிட்ட தான் இருக்கு. கண்டிப்பாக எல்லா எல்லா பிரச்சனைகளும் காலப்போக்கில் மறைந்து போகக்கூடிய பிரச்சனைகள், எதுவுமே நிரந்தரமான பிரச்சனைகள் கிடையாது. நாம இந்த உலகை விட்டு போகக்கூடிய மனிதர்கள் தான். இந்த உலகம் நிரந்தரம் கிடையாது. யாரும் நம்மளை கேவலப்படுத்தவோ அசிங்கப்படுத்தவோ யாருக்கும் சக்திகள் இல்லை அப்படிங்கிறதையும் நீங்க புரிந்துக்கோங்க.
உங்களோட வாழ்வுல பல வெற்றிகள் காத்துட்டு இருக்கு. நல்ல விஷயங்கள் உங்கள் வாழ்வுல நடக்கும்னு சொல்லி இன்னைக்கான நிகழ்வை முடிச்சுப்போம். நல்ல நிகழ்வுகளுடன் நல்ல எண்ணங்களுடன் வாழுங்கள். தவறான முடிவுகளுக்கு போகாதீங்க. உங்களோட வாழ்வுல நிச்சயம் ஒரு நாள் வெற்றி உண்டு. அவமானப்படுத்தியவர்களே உங்களை பாராட்டக்கூடிய காலங்கள் வரும் அப்படின்னு சொல்லி இந்த நிகழ்வை முடிச்சுக்கலாம். இறப்பு அது பிறப்புல இருந்து முடிவான ஒரு விஷயம். அதனால தயவு செய்து நீங்க அன்புடன் பண்புடன் நேசத்துடன் நம்ம வாழக்கூடிய சிறிது காலங்களை வாழ்வோம். நன்றிகள் கூறி விடைபெறுவது நான் உங்கள் கதிர். மீண்டும் ஒரு நல்ல நிகழ்ச்சியில சந்திப்போம். நன்றி, வணக்கம், பாய்.
பூக்களால் ஒரு வாழ்க்கையை உருவாக்கினாய் நீயே. பிரிகிறாய் துணை சூழ்ந்திட நான் தனியனாகி போனேன்.
தாயென ஒரு சேயினை நீ நாளும் காத்து நின்றாய். உடலினை உயிர் பிரிந்திட இனி என்னவாகி போவேன்.